அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இந்த பதிவில் சபரிமலை ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் சபரிமலை பக்தர்கள் கருப்பு நிற ஆடை அணிவதன் ரகசியத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பல சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை ஐயப்பன் பக்தர்களை இழுக்கும் ரகசியம் என்னங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோ பதிவுல நாம பார்க்கலாங்க. உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் காவலனாக விளங்குறாருங்க. தன் பக்கம் பக்தர்களை இவ்வளவு அதிகமாக ஈர்க்க முடியுதுங்க. சபரிமலை ஐயப்பன் தியான பிந்து ஆசனத்துல அபயசின் முத்திரையிலையும், கிருஹ நாரிய பீடாசனத்துல யோக பிராணா முத்திரையிலும், குதபாத சிரேஷ்டாசனத்துல அபானபந்த முத்திரையிலையும், அஷ்டகோண சாஸ்தானத்துல யோக பத்ராசனத்திலையும் அருள்பாலிக்கிறாருங்க. இப்படி நான்கு ஆசனத்துல நான்கு வித முத்திரையுடன் அருள்பாலிப்பது ஐயப்பன் மட்டும்தாங்க. ஐயப்பன் லிங்க வடிவில் ஆண் தன்மையாகவும் சங்கு வடிவில் பெண் தன்மையாகவும் இரண்டரை கலந்து உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் காவலனாக விளங்குறாருங்க. ஐயப்பன் சிவனை போல தியான கோலத்துல விஷ்ணுவை போல விழித்த நிலையிலும் அருள்பாலிப்பது மிகவும் விசேஷமாகுங்க. மன அமைதி, தெளிந்த சிந்தனை, எதையும் சாதிக்கும் மன ஆற்றல், அஷ்டமா சித்தி போன்றவை இந்த ஆசனம் தருங்க. யோக நிலையில காலை வைத்து வயிற்றை அழுத்தி மூச்சை அடக்கி குண்டலினி சக்தியை மேலெழுப்பி அந்த சக்தியை ஞான சக்தியாக மாற்றி தனது திறந்த கண்கள் மூலம் பக்தர்களை பார்த்து அவர்களுக்கு ஆசி வழங்கும் நிலையில் இருப்பதால தான் தன் பக்கம் பக்தர்களை இவ்வளவு அதிகமாக ஈர்க்க முடியுதுங்க. ஐயப்பன் தன் வலது கையில பரமாத்மாவுடன் ஜீவாத்மா கலக்கும் முத்திரையையும், இடது கையில ஜீவாத்மா பரமாத்மாவின் பாதத்தை சரணடையும் தத்துவத்தையும் குறிக்கிறாருங்க. அதாவது மனிதன் இறைவனை சரணடைந்தால் அவனுடன் கலந்து விடலாம் என்பதை ஐயப்பனின் முத்திரை குறிக்குதுங்க. இந்த ஆசனத்தை சாதாரண மனிதர்கள் செய்வது கடினங்க. தொடர்ந்து நாம ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடை அணியும் ரகசியம் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லைக் பண்ணிட்டு பாருங்க. அதிகாலையில குளிர்ந்த நீரில இரண்டு வேளைகள்ல குளித்து கருப்பு நிற ஆடைகளை அணிந்து ஒரு வேளை உணவை உண்டு வெறும் தரையில் உறங்க செய்து காட்டிலும் மலையிலும் வெற்று காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத முறைகளை வகுத்து தந்துள்ளார் சபரிமலை ஐயப்பன். ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடை அணியும் ரகசியம் என்னங்கிறத பத்தி தொடர்ந்து இந்த பதிவுல நாம பார்க்கலாங்க. பொதுவாக குறிப்பிட்ட கடவுளுக்கு என மாலை அணிந்து விரதம் இருப்பவங்க அதற்கென்றே முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஆடைகளையே அணிந்து கொண்டு விரதம் இருப்பது வழக்கங்க. இதுல சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவங்க பெரும்பாலும் கருப்பு ஆடைகளை உடுத்துவது தான் வழக்கமாக பின்பற்றப்பட்டு வருதுங்க.
ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுதுங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு முதன்முறையாக மாலை அணிந்து விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக கருப்பு நிற ஆடைகளை தான் அணிய வேண்டும் என்று சொல்றாங்க. காரணம், கருப்பு நிற ஆடை தான் சபரிமலை ஐயப்பனுக்கு பிடித்தமான ஆடையாகுங்க. கருப்பு நிற ஆடை எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கும் என்று சொன்னாலும் அறிவியல் ரீதியாக பார்த்தால் வெப்பத்தை கிரகிக்கும் தன்மை கொண்டதுங்க. அதனால தான் குளிர்காலங்களில் ஏற்படும் அதிகமான குளிரை நம் உடல் தாங்க வேண்டும் என்பதால குளிர்காலத்தில் கருப்பு நிற ஆடைகளை அணிய சொல்றாங்க. அதோடு குளிர்காலத்தில் சபரிமலையில் அதிகமான குளிரும் இருக்கும் என்பதால தான் அந்த குளிரையும் தாங்கும் என்பதால தான் கருப்பு நிற ஆடையை அணிந்து செல்றாங்க. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று ஜோதிட ரீதியாக கருத்து சொல்லப்படுதுங்க. சனீஸ்வரருக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறம் ஆகுங்க. அதனால தான் சனி கிரகத்தால ஏற்படும் சங்கடங்கள்ல இருந்து காத்து தன்னுடைய பக்தர்களை காத்தருளவே கருப்பு நிற ஆடையை அணிவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று பல ஆண்டுகளாக சபரிமலை சென்று வரும் ஐயப்ப பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. இதற்கான புராண கதையும் ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது வழியில் மடக்கிய தர்ம சாஸ்தாவான ஐயப்பன், என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீங்க, அவருக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று சனீஸ்வர பகவானை பார்த்து கேட்டாருங்க. அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர் இல்லாதவர் என்ற பாகுபாடே கிடையாதுங்க. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்துல பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன், அதுதான் என்னுடைய தர்மம் என்றார் சனி பகவான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், அழித்தல், காத்தல் என அவரவர் தொழிலை செய்கிறார்களோ அதே போல என்னுடைய வேலைகளை உரிய நேரத்துல சரியாக செய்கிறேன். படைத்தல், அழித்தல், காத்தல் தொழில் தடைப்பட்டால் எப்படி படைப்பு தொழிலான சிருஷ்டி நடக்காதோ அது போலவே மானுடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வரர் கேட்டாருங்க. சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தருகிறேன் என்றார் ஐயப்பன். அதற்கு சனீஸ்வர பகவான், ஒருவருடைய ஏழரை சனியின் காலத்துல விதவிதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன். மலர்கள் தூவிய கட்டிலில் ஆடம்பரமாக உறங்கி திளைத்தவரை கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். என்னதான் அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவாங்க. கட்டிக்கொள்ள ஒழுங்கான உடைகள் கிடைக்காமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னையே நொந்து கொண்டு கண்டுகொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து போய் அழகு குன்றி சக்தியின்றி வாடி போக வைப்பேன். சதா சர்வ காலமும் பன்னீரிலேயே குளித்து திளைத்தவர்கள் தண்ணீருக்கே அலைய வைப்பேன். இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வரர். அதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த தர்ம சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீங்க, நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன், கேளுங்கள் என்றார். மேலும் என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்துல மிகவும் எளிமையாக ஒரு வேளை உணவையே உண்டு திருப்தி அடைவாங்க. ஆடம்பரமான கட்டில்ல உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்துறங்குவாங்க. தாம்பத்தியத்துல அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரியத்தை விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்துல எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லிய காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பாங்க என்று சொன்னாரு. அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே, நான் அந்த கருப்பு ஆடைகளையே என்னுடைய பக்தர்களை உடுத்த செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திருத்தி கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசிமணி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்கள்ல கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்க செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்களை நீராட செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பாங்க. அவர்களை நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன். தர்மசாஸ்தா ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகிறாருங்க. இப்படி சனீஸ்வர பகவானின் கொடூர பார்வையில இருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்கே சனீஸ்வர பகவான் சொன்ன தண்டனைகளை கடுமையான விரத முறைகளாக பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் நம்ம ஐயப்ப பகவான்ங்க. ஐயப்ப பகவானை ரொம்ப பிடிக்கும் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. மகர ஜோதி தரிசனத்தை பத்தி பார்க்கலாங்க. மகர ஜோதி நேரத்துல இங்குள்ள பெரிய மேடையின் மீது கற்பூரங்கள் கொளுத்தப்படுதுங்க. இதுவே மகர ஜோதியாக தெரியுதுங்க. இதனை தான் ஐயப்ப பக்தர்கள் மகர ஜோதியாக வணங்குறாங்க. பின்னர் இது ஈரசாக்கு பைகளால அணைக்கப்பட்டு மீண்டும் அந்த கற்பூரத்தை ஏற்றி மூன்று முறை இந்த தீபம் ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தரப்படுதுங்க. சபரிமலை ஐயப்பன் கோவில் மேற்கு மலை தொடர்ச்சியில் அமைந்துள்ள பத்தினம்திட்டா மாவட்டத்தில் உள்ள ஒரு புண்ணிய தலமாகுங்க. அந்த சபரிமலை ஐயப்பனை வணங்கி சபரிமலை ஐயப்பனின் நன்மைகளை பெறுங்க. நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கானது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேற்றி சண்டை சச்சரவுகளை நீக்கும் தன்மை கொண்டதுங்க. மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கானது நேர்மறை ஆற்றல்களை வீடு முழுக்க நிறைய செய்யும் தன்மை கொண்டதுங்க. மேலும் லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யுங்க. மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து வீட்டில் செல்வம் நிறைந்திருக்க செய்யும் தன்மை கொண்டதுங்க.
பஞ்சகவ்ய விளக்க கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பான நாட்களில் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் ஏற்றுவதால் கோ பூஜை மற்றும் லட்சுமி நாராயண பூஜை செய்ததற்கும் ஹோமம் நடத்துவதற்கும் சமமாக கருதப்படுதுங்க. வீட்டில் கன்றுடன் கூடிய பசுவின் படம் அல்லது கோமாதா படத்தின் முன்பு இந்த விளக்கை ஏற்றி வழிபடலாம். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் எரிய விடுவதுனால நமக்கு வீட்டில் ஒரு ஹோமம் நடத்துனதுக்கான பலனும் கிடைக்குதுங்க. ஸோ இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்களும் வாங்கி பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.